காரணம்
எல்லாம் உங்களுடைய குரல் அழகை பார்த்து தானே வர்ணிக்கிறீங்க.
குரல் அழகு இருக்கா?
ஆமா.
சரி, நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆ
அப்போ ஒரு பெண்ணை பாக்குறதுக்கு முன்னாடி வர்ணிக்கணும்.
ஆ
அப்போ இவளுடைய குரலை வச்சுதான் வர்ணிக்கணும்னா குரல் வந்து எந்த உயிரினத்துக்கு அழகா இருக்கும் தெரியுமா?
ஆ குயிலுக்கு.
குயிலுக்கு அழகா இருக்கும் குரல்.
ஆமா, கருப்பா இருக்கும்.
குயில் பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? அப்ப குரல் அழகா இருக்குதே, இப்ப உள்ள வந்திருக்கிறவங்க
ஆ அதெல்லாம் கிடையாதுங்க, செக்க செவேன்னு இருப்பாங்க நம்ம.
அது எப்படியா?
என்ன
சரி, இருந்தாலும் நாமும் மேன்மையாகவே வர்ணிக்க வேண்டும் என்றால் இவளுடைய அழகை அத்திப்பழத்திற்கு நிகராகவே வர்ணிப்போம். அத்திப்பழம் சிகப்பா, இந்த வள்ளி பொண்ணு சிகப்பா. நீ சொன்னதை வச்சுதான் பாடுறேன்.
கண்டிப்பா நீங்க என்னை நம்பி நீங்க பாடுங்க சாமி.
ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
அத்திப்பழ சிகப்பா, இந்த வள்ளி பொண்ணு சிகப்பா, வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
தீபம் வந்த வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே,
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே,
எப்போது மாறாது இப்போது நான்
சிகப்பா, இந்த அத்தமாக சிகப்பா, ஒரு தேவலோக பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
கட்டாயம் இன்னைக்கு சாமத்தில் இருக்கு சங்கதி.
இந்த வள்ளி பொண்ணு சிகப்பு,
வெள்ளக்காரன் இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு சிகப்பா.
இருக்கு விருந்து.
இந்த வள்ளி பொண்ணு சிவப்பு. பெண்ணிலவே பெண்ணிலவே
மண்ணில் வந்த தண்ணிலவே
பெண்ணிலவே பெண்ணிலவே
எப்போது
இந்த வள்ளி பொண்ணு சிவப்பா.
வந்தாலும்.